ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆசைப்பட்ட கிளர்க்குக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 46,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இதுக்கு எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், நீங்கள் இமெயில் மூலியமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 24 மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. The Institute of Mathematical சயின்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது, ஆன்லைன் இன்டர்வியூனே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து வேரியஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகிரிலேருந்து ரிசர்ச் அசோசியேட் கேட்டகிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so project scientific officer category, clerk கேட்டகிரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கேட்டகிரிக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரிலாம் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகிரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால், ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரியில் வந்து நீங்கள் பயாலஜியோ இல்லைனா பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸு, லைஃப் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதோட பார்த்தோன்னா உங்கள்கிட்ட வந்து ஸோ நெட் இல்லைனா கேட் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 46,500 ரூபாய் சேலரி வந்து வரும். எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா உங்களோட கரிக்குலம் டீட்டெயில், உங்களோட சிவி, அது இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்னா அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 24 மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கான டேட் எல்லாமே வந்து லேட்டராக வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. அதே ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயே இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், மாஸ்டர் டிகிரியில் வந்து நீங்கள் சயின்ஸோ இல்லைனா வந்து இன்ஜினியரிங் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ இதுக்கும் வந்து 46,500 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து பாருங்கள் மெயில் ஐடி வந்து வேறு கொடுத்துருக்காங்க. இந்த மெயில் ஐடிக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ரிசர்ச் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் பிஹெச்டி டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதில் வந்து பயாலஜி இல்லைனா பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸு, லைஃப் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். 73,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கும் வந்து பாருங்கள் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயே வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா பிஎஸ்சி டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அதிலே வந்து பாருங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா கேட்ரிங் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 31,500 ரூபாய் சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் வெப் பேஜ் டெவலப்பர் கேட்டகரி. இதுக்கு நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து சயின்ஸில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸோ இல்லைனா மேத்தமெட்டிக்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் ஐடி ரிலேட்டடாக முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் சயின்ஸில் வந்து பாருங்கள் ஃபிசிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனா இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இசிஇ, ட்ரிபிள் இ, ஐடி முடிச்சவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 31,500 ரூபா வந்து அந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து இருக்கும். மாஸ்டர் டிகிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு 53,000 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் உங்களோட கரிக்குலம் டேட், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு வந்து 24 மேக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் நீங்கள் எம்எஸ்சியில் வந்து சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் இதெல்லாம் சயின்ஸ் எஜுகேஷன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 77,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி வந்து வரும். ஸோ நீங்கள் கேட்டக்கூடிய போஸ்டிங்கு கிளர்க்கு கேட்டகரிக்கும் போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். 37,700 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கும் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தா இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம், அதோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ், அது இல்லாமல் உங்களோட சிவி, இது ரெண்டையும் நீங்கள் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதில் கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா 24 மேனு அந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அந்த இன்டர்வியூக்கான டேட்டு டைம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மெயில் மூலிமா வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மெயில் மூலிமா தான் வந்து பார்த்தோன்னா ஃபர்தராக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூக்கான டேட்டு டைம்லாம் வந்து இதில் வந்து இன்டிமேஷன் வந்து வரும். செலெக்ஷன் ப்ரொசீஜருமே வந்து பாருங்கள் இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.